வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு physical pan கார்டுக்கு அப்ளை பண்ணியிருந்து அப்ளை பண்ண பேன் கார்டு வந்து இது வரைக்கும் உங்கள் கைக்கு வரல அப்படின்னா அப்ளை பண்ண அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சு எப்படி ஆன்லைன் மூலியமாக பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறது. ஏற்கனவே நீங்கள் பேன் கார்டு வாங்கியிருந்து அந்த பேன் கார்டு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதே பேன் நம்பரை வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறது. தற்போது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பேன் கார்டு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதே பேன் நம்பரை வந்து எப்படி ஆன்லைன் மூலியமாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறது. இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இங்கே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்களுடைய பான் கார்டு நம்பரு அல்லது பான் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது அவர்கள் தரக்கூடிய அக்னாலஜ்மெண்ட் நம்பரு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக தெரிந்திருந்தால் மட்டும்தான் உங்களுடைய பேன் கார்டை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது நீங்கள் கொடுத்த மெயில் ஐடி, நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பரு, நீங்கள் கொடுத்த ஆதார் நம்பரு, இது எல்லாம் கரண்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய பேன் கார்டை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாக இ பேன் கார்டாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இந்த பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேன் கார்டை அப்ளை பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸுமே வராது. அதே ஒரு மாதத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மினிமம் சார்ஜஸ் வந்து பே பண்ண பிறகு தான் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய இ பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேன் கார்டை அப்ளை பண்ணும்போது ஆதார் கார்டை கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் இ பேன் கார்டாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியாது. அதே மாதிரி ஃபோன் நம்பரு, மெயில் ஐடி இதெல்லாம் மிஸ்மேட்சாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய இ பேன் கார்டை வந்து நீங்களே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியாது. அதை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக தான் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணி அந்த physical pan கார்டை வந்து வாங்கிக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து இப்போ அக்னாலஜ்மெண்ட் இருக்குது அல்லது பேன் கார்டுடைய நம்பர் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய இ பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்எஸ்டிஎல் பேன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா online pan application அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா home reprint of PAN card, download e PAN card, அடுத்து வந்து no status of PAN card application அப்படிங்கிறதுக்கு. இதில் வந்து நம்ம வந்து எதை கிளிக் பண்ண போய் எப்போ எதை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா நம்முடைய இ பேன் கார்டை தான் இன்றைக்கி டவுன்லோட் பண்ண போகிறோம். அதெல்லாம் வந்து இந்த இ பேன் கார்டு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம இதில் வந்து ரெண்டு வழிகளில் வந்து நம்முடைய பேன் கார்டை வந்து இ பேன் கார்டாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பரை வைத்து எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நம்முடைய பேன் கார்டு நம்பரை வைத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மகிட்ட வந்து பேன் கார்டு நம்பர் இருக்குது அப்படின்னா பேன் கார்டு நம்பரை வந்து இதில் வந்து கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணுங்க. ஏற்கனவே நீங்கள் வாங்கின பேன் கார்டு நம்பரை வந்து கரெக்டாக இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த ஆதார் நம்பரை வந்து கரெக்டாக அதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பேன் நம்பரு ஆதாரில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த், அதாவது மந்த்து இயரு, இதை மட்டும் கரெக்டாக இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இயரை வந்து நீங்கள் வந்து மேனுவலாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஜிஎஸ்டி என் நம்பர் இருந்தால் கொடுங்க, அது கொடுக்கணும்னு தேவையில்லை. மேக்ஸிமம் அதை யாருமே கொடுக்க வேணாம், அது வந்து ஆப்ஷனல் தான், அதை கொடுக்க தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்ளரேஷனை வந்து கரெக்டாக டிக் பண்ணிக்கிங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் not a ரோபோன் இருக்குல்ல, அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன் வந்து ஒரு சில பேருக்கு வரும், ஒரு சில பேருக்கு வந்து வராமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அடுத்து வந்து சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய பான் நம்பர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. பான் கார்டு அப்ளை பண்ணும்போது நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பர், அதாவது லாஸ்ட்டு நாலு டிஜிட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நாலு டிஜிட் நம்பரும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பான் கார்டு அப்ளை பண்ணும்போது கொடுத்த மெயில் ஐடி இது எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோடு இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த சிப் கோடு வந்து not applicable தான் வரும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுடைய ஓடிபியை வந்து நீங்கள் எதில் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது கேட்குது. அதாவது இமெயில் ஐடி மூலியமாக கொடுக்க போகிறீங்களா அல்லது ஃபோன் நம்பர் மூலியமாக கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குது. நீங்கள் மேக்ஸிமம் எல்லாருமே இந்த ஃபோன் நம்பருங்கிறத வந்து டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்ளரேஷன் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபி நம்பரை வந்து கரெக்டாக பார்த்து இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண பிறகு கீழே இருக்கக்கூடிய இந்த பட்டனை வந்து வேலிடேட் அப்படிங்கிற பட்டனை வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து ஃப்ரீ இல்லை, நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு சார்ஜஸுமே பண்ண தேவையில்லை. அதே ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மினிமம் சார்ஜஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து continue with paid e pan download facility அப்படிங்கிறத வந்து அந்த பட்டனை வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து எயிட் பாயிண்ட் டூ சிக்ஸ், அதாவது இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து எதுக்காக நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பேமெண்ட்டை வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணி ஆகணும். அதே ஒரு மாதத்துக்கு உள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் பேன் கார்டுக்கு வந்து இந்த ஃபீஸை வந்து பே பண்ண தேவையில்லை. இந்த வந்து மோட் ஆஃப் பேமெண்ட்டு கேட்குது. நீங்கள் வந்து எப்படி இந்த பேன் இந்த சார்ஜஸ் வந்து பே பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து எப்படிலாம் நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறுத்தவரை நம்ம வந்து ரெண்டு வழிகளில் பே பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு த்ரூ பேடிஎம், அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு, இந்த கார்டை பே பயன்படுத்தி உங்களுடைய இந்த பேமெண்ட்டை வந்து பே பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக நெட் பேங்கிங்கை பயன்படுத்தி இந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து பே பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி நெட் பேங்கிங் மூலியமாக எப்படி பே பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து பார்ப்போம். டிக் பண்ணிவிட்டு பே கன்ஃபார்ம் அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதாவது நெட்டு சில பேருக்கு ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறனால இது வந்து ரீலோட் ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சார்ஜஸ் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து எப்படி பே பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதா அதாவது நீங்கள் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலியமாகவும் பே பண்ணிக்கலாம், அல்லது யூபிஐ மூலியமாக பே பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் நெட் பேங்கிங் மூலியமாகவும் பே பண்ணிக்கலாம். நான் பயன்படுத்தக்கூடிய நெட் பேங்கிங் வந்து கனரா பேங்கு. கனரா பேங்கோடைய வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் போயிட்டு ஐடி பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு லாக்இன் பண்ணேன் அப்படின்னா இந்த ப்ராசஸ் வந்து ரீட் ஆகும். இது என்ன ப்ராசஸ் அப்படின்னு பேமெண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கெட் இ பேன் கார்டு அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அதாவது சக்ஸஸ் ஆயிடுச்சு, உங்களுடைய பேமெண்ட் வந்து சக்ஸஸாக பே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த அதுக்கான ரிசிப்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பே பண்ண டேட் இதில் வந்திருக்கு, நீங்கள் பே பண்ண அமௌண்ட் இதில் வந்திருக்கு. பண்ணதுக்கு பிறகு இதில் கீழே கூடிய ஆப்ஷன் வந்து கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு your request is processed successfully, e pan card is sent at your email I D. அதாவது அதாவது உங்களுடைய இ பேன் கார்டு வந்து உங்களுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுடைய மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் லிங்க் ஒன்று வந்திருக்கும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ப பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக டைப் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பதிமூணு ஸ்லாஷ் ஜீரோ ஒன்று ஸ்லாஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த ஸ்லாஸை எடுத்துகிட்டு அந்த நம்பரை மட்டும் கரெக்டாக டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பிடிஎஃப் ஃபார்ம் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ பேன் கார்டு வந்து ஜென்ரேட் ஆகி வந்திருக்கும். இந்த இ பேன் கார்டில் இருக்கக்கூடிய பா பான் நம்பரும் நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய பான் நம்பரும் கரெக்டாக அப்படிங்கிறத வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்குது அப்படின்னா இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து இதை வந்து லேமினேட் பண்ணிக்கலாம். ஏதாவது பிவிசி கார்டாக நீங்கள் வந்து லேமினேட் பண்ணி ஃபியூச்சரில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.